ஏய் இருப்பா தம்பி, நான் என்ன வந்து இது அண்ணாமலையா சித்தனா பிடிச்சி ப்ரெஸ்காரங்களை திட்டுறதுக்கு நானே 100 கேள்வி 1000 கேள்வி கேட்டோம். நான் சொல்றேன், நீ என்னத்துக்கு போய் நீ எந்த டிவி கேட்குற?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
சட்டசபையில கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விவாதிக்கலாம்னு சொன்னா அதை கேட்காம அதிமுக நாடகம் ஆடுது அப்படின்னு சொல்றாரு. சட்டசபையில கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம், சட்டசபையில கேள்வி நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் விவாதிக்கலாம்னு சொன்னா அதை கேட்காம அதிமுக வேணும்னே நாடகம் ஆடுதுன்னு
இந்த இருப்பா இருப்பா தம்பி, நான் கூட ஸ்பீக்கராக இருந்திருக்கேன் சரிதானே தம்பி? ஏமா மாலா சுமார் மாலா, நான் கூட ஸ்பீக்கராக இருந்திருக்கேன். ஏய் கதிரவன் தம்பி, தம்பி, ஏய் தம்பி, யாரும் குறுக்க பேசக்கூடாது. ஏமா நான் பேசுறேன் அப்புறம் உங்களுக்கு என்ன, உனக்கு என்ன அவசியம்? அவங்க எல்லா டிவிலையும் கேட்பாங்க, அவங்க எல்லாம் கேளு. ஏய் ஏய் இருப்பா தம்பி, நான் என்ன வந்து இது அண்ணாமலையா சித்தனா பிடிச்சி ப்ரெஸ்காரங்களை திட்டுறதுக்கு நானே 100 கேள்வி 1000 கேள்வி கேட்டோம். நான் சொல்றேன், நீ என்னத்துக்கு போய் நீ எந்த டிவி கேட்குற? வாயை மூடின்னு கம்முன்னு இரு, சுமார் நீ. அது நன்னா பேர் பிஸ்னஸ் அனுப்பிச்சிடும். இல்லை நான் என்ன நீ கம்முன்னு இரு. நீ ப்ரெஸ் வந்து நான் டீல் பண்ணுறேன். நான் அண்ணாமலையா ஷார்ட் டெம்பர் ஆகிறதுக்கு? ஆ இல்லை வேற ஏதாவது இப்போ எவ்வளோ டிவியில் ஷார்ட் டெம்பர் ஷார்ட் டெம்பர் ஆக மாட்டேன். எவ்வளோ கொஸ்டின்ஸ் கேட்டாலும் வந்து நான் வந்து ஆன்சர் பண்ண போகிறேன், புரியுதுங்களா?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.